ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சேலத்துக்கு பக்கத்தில் இருக்க கருமந்துறைக்கு அடிவாரத்தில் இருக்க கரியகோவில் டேமுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். ஸ்கூல் லீவ் பார்த்திங்கன்னா விட்டாச்சுங்க. சரி வீட்டில் இருக்கிறதுக்கு எல்லாம் குழந்தைங்க போர் அடிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க டேமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு டேமுக்கு தான் வந்திருக்கோம். மீன் பிடிக்கணும்னு சொன்னாங்க. சரின்ட்டு தூண்டெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாம் வந்தாச்சுங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த டேமுக்கு வந்து வந்திருக்கோங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேமுக்கு முன்னாடி சைடு மட்டும்தான் பார்த்துருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த டேம் வந்து பின்னாடி சைடுங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாகவே இதில் காட்டியிருக்கோம் இந்த வீடியோவில். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ போர் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த டேமுக்கு வந்து அப்பப்போ ரிலாக்ஸ் பண்ணிட்டு போவாங்க. சரி குழந்தைங்க லீவ் விட்டாச்சு, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டேங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பேஞ்ச மழையில் பாருங்களேன், டேமு ஃபுல்லாகவே தண்ணி இன்னும் அப்படியே தாங்க இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா டேமுக்கு வந்திருந்தாங்க குளிக்கிறதுக்கு. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.
ஆனா உசுரோட தான் இருப்பான் நம்ம பாம்பு.
இது என்ன தண்ணி பாம்புங்களா?
பிடிச்சி
என்னாச்சு?
அம்மா சத்தான பாம்பு கையிலே பிடிக்க.
நாலு வால் பிஞ்சிட்டு வந்தா ஐயா.
வயித்துல என்ன எதுக்கு தட்டித? மீன் ஒண்ணு சாப்பிட்டு
வாங்கிக்க பாப்பா, வாங்கிக்க.
புறாதா? உருண்ண பாப்பா.
ஏய்,
அதுல இருக்கிற மீன்
நான் போய் இந்த கட்டையை போய் மீனுன்னு நினைச்சிட்டேன்.
இல்லைங்கிறியா?
ஏய்.
அது செத்து போச்சா? பெருப்பா.
இது வேலூர் தானே? வேலூர் இருபத்தி ரெண்டு.
கரியகோவில் டேமுடா.
இது கரியக்குடி.
ம்.
பாருங்கப்பா, ஆறு மாதிரி வந்துட்டுக்குது. அது என்னப்பா பூச்சி மாதிரி மேல?
மீன்.
மேல இருக்கு போ. அப்பா, அப்பா, பாம்பு தண்ணியில மட்டுமா இருக்கும்?
ம். ஆ, தண்ணி பாம்பு தண்ணியில் தான் இருக்கும்.
பயமா இருக்கு. செடி பேர் என்னப்பா? தண்ணி.